ஹலோ ஐஸ், நான் உங்கள் Rajabaron. Happy Sunday to all. எப்பா சண்டே எந்திரிச்சு இன்னைக்கு பெரிய அளவு வேலைகள் ஒன்றும் இல்லை. அதனால இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு பிறகு பரோட்டா சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. காலையில் பரோட்டாவும் சிக்கன் திங்கணும்னு. கிட்டத்தட்ட நான் பரோட்டா சாப்பிட்டே ஒரு ஆறு மாதம். ஏம்மா எத்தனை மாதம் இருக்குமா? ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும் பரோட்டா சாப்பிட்டு. வீட்டுக்குன்னு வாங்கிட்டு வருவேன், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பரோட்டா ஒத்து வராது. கடையில் உள்ள பரோட்டா ஒத்தே வராது. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் பிடிக்கிற டயட்டு, உடம்ப ஹெல்த்தாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக பரோட்டா சாப்பிட்றதே இல்லை. இன்னைக்கு சாப்பிடணும் ஆசை. வெளியில போய் சாப்பிட்டா எப்படியும் ஒத்துக்காது. ஆனால் வீட்டில் நானே போட்டால் கொஞ்சம் ஒத்துக்கும். ஒன்றுக்கு ரெண்டு பரோட்டா சாப்பிடலாம், ஓகேவா? அதனால இன்னைக்கு காலையில் வீட்டில் நம்மளே பரோட்டா போடுறோம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலியும் சேர்த்து நான் போடுவேன். ஒரு மாதிரி போடுவேன், ஒரு மாதிரி டேஸ்டாகவும் இருக்கும். ஆனால் பிகினிங்ல இருந்தே உங்களுக்கு இந்த வீடியோ காட்டலை, இந்த மாவு விரசுறதெல்லாம் காட்டலை. என்ன காரணம் தெரியுமா? நம்ம முதல்ல சொன்ன நான் ப்ரொஃபஷனல் பரோட்டா மாஸ்டர் கிடையாதுல்ல. அதனால நம்ம இப்படி அந்த அணை பிடிச்சி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அதை அணை கட்டி அப்படியே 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 இது பண்றதுக்கு அது ரொம்ப கஷ்டம். அது காட்டும்போது கோமாளித்தனமா இருக்கு, அங்க வேற இங்க வேற. அதனாலதான் அது எடுக்கல, ஓகேவா? இப்போ மாவு பதத்துக்கே கொண்டு வந்தாச்சு. ஓகே, பதத்துக்கே கொண்டு வந்தாச்சு. நல்ல நல்ல பதம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெயை போட்டு தடவி அப்படியே வச்சுட்டா போதும். அது போக உருண்டை பிடிச்சி தேய்ச்சி அடித்து பரோட்டா போட்ட வேண்டியதான். கறி மம்மி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, என் தாய் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சிக்கனை வச்சு அடிச்சு நொறுக்கிற வேண்டியதான், ஓகேவா? ஆசை வந்து வரும்போது செஞ்சிடணும். டெய்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. எப்போ ஒருக்கா பண்றதுனால ஹெல்த்தி கிடையாது. இப்போ அது இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு இருக்கேன். என்ன நீங்க ஃபிட்னஸ் சார் பரோட்டாவை சொல்லிட்டு இருக்கீங்கன்னா பரோட்டா ஹெல்த்தி கிடையாது, பரோட்டா நல்லது கிடையாது. ஆனா நான் எப்பவும் சொல்லதுதான், ஃபிட்னஸ்ங்கிறது ஆசைப்பட்டதை சாப்பிட்றதுக்கு தான். நம்ம ஃபிட்டா இருக்கோம், நம்ம சாப்பிட்டா பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தாது. டெய்லி சாப்பிட்டா பாதிப்பை ஏற்படுத்தும். நான் வருஷத்துக்கு ஒருக்கா தான் சாப்பிட்றேன் அப்படி பார்க்க போறேன், ஓகேவா? எப்போச்சும் ஒருக்கா, அதனால நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. மற்றபடி பரோட்டா பற்றி நிறைய பற்றி சொல்றாங்க. ஆனால் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டா வெளியில உள்ள ரிஸ்க்கை கொஞ்சம் குறைக்கலாம், அப்படிதானா? கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பீட்சா, பர்கர், அப்புறம் பிரியாணி கடைகள்லாம் கம்மி. முக்கு முக்கு பரோட்டா கடை தான். நம்ம ஆள்களுக்கு புதுசாக ஒரு உணவு சாப்பிடணும், வெளியே ட்ரீட்னாலேயே பரோட்டா தான், கேடு தான். பத்திரமா இருந்துடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் இப்போ உள்ள பசங்கள்லாம் அடிக்கடி ட்ரீட்டு போகிறாங்க, அது உடம்பு கேடு தான். உடம்பு தேறாமல் இருக்கும். எனக்கு என்ன சாப்பிட்டாலும் வயிறு உடம்பு ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறோன்ட்டு கேட்டு பார்த்தா பரோட்டா எத்தனை திரும்ப அன்னைக்கு நம்ம ஜிம்மில் ஒருத்தர் சொன்னால, வெள்ளிக்கிழமை தோறும் நான் பரோட்டா சாப்பிட்ருவேன். ஆ உடம்பு தேருமா? தேரவே செய்யாது. இது வயிற்றுல உள்ள தொடர்ந்து சாப்பிடும்போது வயிற்றுல உள்ள குடல் உறிஞ்சிகள்லாம் அதனுடைய வேலைகளை இழக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பிளாஸ்டிக் மாதிரி சொல்கிறாங்கப்பா. இருந்தாலும் பாரு, அன்னைக்கு விரசி பரோட்டாவை, இந்த பரோட்டாவை நான் விரசி போட்டு அந்த கறியை ஊற்றி காட்டுறேன். அப்போ அதை பத்தி சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் மறந்து போயிடும். ஆக்சுவலா அதான் இதுல உள்ள ஒரு பெரிய பிரச்சனை. வா வான்னு இழுக்கும். நம்மளையே வருஷத்துக்கு ஒருக்கா இழுக்கும் போது நம்ம பசங்களை டெய்லி இழுக்காதா? இழுக்கதான் செய்யும். ஓகே, பதம் ஆயிட்டு. மமேஷ், குறைச்சி எண்ணெய் வேண்டும். ரசி ஒரு ஒரு பத்து நிமிஷம். கடையில் உள்ள மாதிரி அரை மணி நேரம்லாம் நம்ம ஊற போடுறோம்னா அவ்வளோ நேரம் தாங்காது. இப்போவே மணி மணி என்னாச்சு? பத்து இருக்குமா? ஆ, ஒன்பதரை ஆகிட்டு. ஒரு பத்தரைக்காச்சும் நம்ம உள்ளே தள்ளிடணும். இன்னைக்கு தள்ளினது சரி, நாளைக்கு கம்பல்சரி ஜாகிங் போகணும், கார்டியோ பண்ணணும். அடுத்த வாரம் ஃபுல்லாக ஸ்நாக்ஸை கம்மி பண்ணணும் இன்னைக்கு இது தின்னதுனால. ஓகே, தலைவன் ரெடி. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வியர்வைகள்லாம் தொடச்சிட்டு வரோம். இந்த பரோட்டா வந்து கடையில் உள்ள அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஏன் தெரியுமா? நம்ம இதில் நம்ம வேர்த்தாலும் வேர்வைப்படாமல் வேற சொல்கிறோம். அங்கே அப்படி இல்லை, ஹாஷிக்கு மசாலா சாங் சாங், அது டேஸ்ட் வேற மாதிரி வந்துடுது. நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வராது. ஓகே ஓகே டன்னு. அடிக்க ஆரம்பிப்போம். உருண்டை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் எடுத்துக்கணும். ஓகேவா? கையில் நல்ல எண்ணெயை தேய்ச்சிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு உருண்டையிலையும் நல்ல எண்ணெயை இது பண்ணணும். பரோட்டாவை பொறுத்தவரை எண்ணெய் தான், ஆயில் தான் இருக்குல்ல. இது இப்படி ஒரு கைக்குள்ளே இப்படி கொண்டு வந்து அதை அமுக்கு அமுக்கி அந்த உருண்டை. ஓகே, இது எடுக்கிறது கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும். பரவாயில்ல, நல்ல ரப்பர் மாதிரி ஆயிருக்கு. எத்தனை உருண்டை வரும் பாப்போம். இது ஒரு கிலோ மாவு. நான் என்ன சொல்லித்தர போறேன்னா, பரோட்டா கடையினுடைய சூட்சுமத்தையே உங்களுக்கு சொல்லித்தர போறேன். எங்க அம்மா கேமராக்குள்ள வரக்கூடாது, தவழ்ந்து போறாங்க.
தடவிட்டு எண்ணெய் வச்சு தான் தப்பணும். இப்போ தான் பரோட்டா விரியும். கிழிஞ்சிடக்கூடாது. விரிக்கும் போதே கிழிஞ்சிட்டுனா ஜோலி முடிஞ்சிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் அவ்வளோதான், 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 அவ்வளோதான். இது வந்து மாவு வந்து ப்ரொஃபஷனல் பரோட்டாமன்ஸ் போட்டிருந்தா நேரம் சுளுக்கி சுளுக்கிண்டு போயிருக்கும். நம்ம ப்ரொஃபஷனல் கிடையாது. அதனால் அது எப்படி ஆகும், கொஞ்சம் மெதுவாக ஆகும், கொஞ்சம் பிய்யும். அட் the same time ரொம்ப நேரம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் பரோட்டா வந்து நல்ல இதாக வரும். நம்ம வந்து அவ்வளோ நேரம் ஊற வைக்கல, ஏன்னா இதுக்கு மேலே பசி தாங்காது. அப்புறம் பரோட்டாக்காக காவல் இருந்தால் நம்ம குடும்ப மெம்பர்ஸ் நம்மளை கடிச்சு கொதறிடுவாங்க. சில பரோட்டாக்கள் நல்லா அழகாக வந்துடும். இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ அழகாக விரியுது. வாஷம் வாஷம் ஆஷம் ஆஷம் சூப்பர். எப்படி விரிஞ்சு பார்த்தியா? கிளியிற ஸ்டேஜ் வரும்போது படாக்குன்னு எடுத்து மடக்கிடணும். அப்படியே ஒரு சுற்றி சுற்றி ரவுண்டு. இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், பரோட்டா பார் எவ்வளோ அழகாக சுற்றிருக்கேன் பார், ரோஸ் மாதிரி சுற்றிருக்கேனா. அவ்வளோ தாண்டா பரோட்டா. எனக்கு ரொம்ப சுத்திரமா செய்யணும். களத்துல இருந்தா ராக்கெட்டே செய்யலாம், ரொம்ப செய்ய மாட்டோம்.
லைட்டாக அடிக்க மாட்டேங்குது ரோய். ஓகே, நல்லா வச்சாச்சு. பரோட்டாவை அடிச்சிட வேண்டியதான். ஒன்று ஒன்றா தான் போட முடியும் பரோட்டாஸ். ராஜா இப்படி சப்பியாச்சு, சூப்பராக இருக்கா? ரவுண்டாக சப்பி. ஆ ஓகே, இதான் பரோட்டா முடிஞ்சு. பரோட்டா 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 தொட்டப்பட்ட ரெட்டு மேலே முட்டை பரோட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் பரோட்டா டா டா. தொட்டபெட்டா ரேட்டு மேலே முட்டை பரோட்டா. அது என்னடே முட்டை பரோட்டா? நான் இப்போ தான் யோசிக்கேன். யாராவது முட்டை பரோட்டா சாப்பிட்டு இருந்தால் கமெண்ட் சொல்லவும். கல் நல்ல சூடானதும் இதை கொஞ்சம் குறைச்சி வச்சிடணும். இல்லை என்றால் போட்டதும் என்னாகும், பரோட்டா கருகி போகும். இது நல்லா சப்பிட்டு அப்படியே எடுத்து மச்சக்கென்று போட்டு விடுங்கள். அப்போ கையில் இருக்கட்டு. போட்டுட்டு உடனே திருப்பிடும். ஏன்னா அந்த கடையில் மாதிரி நம்மள்ட்ட வராது, அதனால் உடனே திருப்பிடும். போட்டுட்டு எண்ணெய் எண்ணெய் சைடில் கொஞ்சம் எண்ணெய், அப்போ தான் பரோட்டா நல்லா பொரிஞ்ச மாதிரி வரும். இந்த பக்கம் திருப்பி இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோ. ஒரு ரெண்டு தடவை திருப்பி அப்படியே எடுத்துட வேண்டியதான். ஒர்க் அவுட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. Boom boom back boom boom back boom boom back. எப்படி நீட் பரோட்டாஸ். அடுத்து அடித்து வச்சுருவோமா? தப்பி வச்சுருவோம். ஒன்று ஒன்றா தப்பி வச்சா போதும். இதை அடிக்கிறதுக்கு இடம் பரோட்டா.
வா, பொன் முருவலாக இருக்குது பாரு, பொன் முருவல். நல்லா வேக விடணும். அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டால் தான் இந்த வேக்காடு நல்லா கிடைக்கும். பார் பார் பரோட்டாவை பார். ஹீட்டை கூட்டி வச்சோம்னா நல்லா டக்குன்னு பொரிஞ்சிடும், ஆனால் உள்ளே வேகாது. கொஞ்சம் குறைச்சி வச்சாதான் உள்ளே வந்து வரும். சரியான பதத்தில் ஜம்முன்னு வந்துட்டு நான் அந்த பக்கத்தை மட்டும் அப்படியே திருப்பி அப்படியே எடுத்துட வேண்டியது. ஓகே, நல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். பேஷன் எங்க இருமா? பரோட்டா போட தட்டு எடுத்தாச்சு, பரோட்டாவையும் எடுத்தாச்சு. வா, அச்சக் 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 அச்சக். Wow, C C parotta super. அப்படி அங்கே எண்ணெய் போட்டு அடுத்தது கிச்சு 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 கிச்சு.
அப்படியாக நாம் அன்னைக்கு சண்டே ரெடி பண்ண பரோட்டா, இவ்வளோ பரோட்டா நான் தான் சுட்டது. ஒன்லி ஒன் மேன் ஆர்மி, நானே மேக் பண்ணது. ஓகே, டேஸ்ட் பார்க்க போகிறோம். குளிச்சாச்சு, அப்புறம் உட்காந்தாச்சு. முதல்ல ஒரு ரெண்டு பரோட்டா வைப்போம். ஓகே, நல்லா பிச்சு போடுவோம். ஓ, நீ அப்படியே கறி சிக்கன் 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 அப்படியே குழம்போட கறியோட மேலே ஊற்றுவோம். ஓகே, குழம்பு ஃபுல்லாக ஊற்றுவோம், அப்புறம் ஊறும். ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். லைட்டாக ஊறிடுச்சு. ஒரு பீஸ் பரோட்டாவும் ஒரு பீஸ் கறியும் எடுத்து சீரியஸாகவே அல்டிமேட். நான் போட்ட பரோட்டாவான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. பரோட்டா ப்ளஸ் எங்கள் அம்மா அன்னைக்கு வச்ச கறி குழம்பு வேறு லெவலு. ரெண்டும் சேர்ந்து பொரோட்டை கிளப்பிட்டு கடையில் தின்னா அந்த பரோட்டா டேஸ்ட் வராது, அவ்வளோ டேஸ்ட், வேறு லெவல். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. Happy Sunday, bye bye. நான் உங்கள் Rajabaron.